வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஐஸ்கிரீம் ஈஸியாக வீட்டிலே எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்லா ஹைஜீனிக்காக இருக்கும். நம்ம கடையில் வாங்குறத விட குழந்தைங்களுக்கு வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் 1.5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து 1/2 லிட்ரு பாலில் கலந்து கரைச்சிட்டு அடுப்பில் வச்சுக்க போகிறேன். அதில் கூட சர்க்கரையும் போட போகிறேன். அரை கப்பு சர்க்கரை போட்டுக்க போகிறேன். அரை கப்பு சர்க்கரை போட்டுக்கிட்டு ஒரு கப்பு பாலுக்கு அரை கப்பு சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ அந்த சர்க்கரையும் நல்லா கரைச்சிட்டு தான் அப்புறமா அடுப்பில் வைக்க போகிறோம். நம்ம அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சர்க்கரை எல்லாத்தையும் கரைச்சிட்டு இப்போ நான் அடுப்பில் ஏற்றிட்டேன் பாருங்கள். இப்போ அடுப்பில் வச்சு கைவிடாமல் செத்த கட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து செத்த நேரம் கிளறிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அந்த ஓரளவு மாவு வந்து கிளாஸியாக வரும். அந்த பால் அந்த மாவு எல்லாம் கலந்து ஒரு கிளாஸியாக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவு ஒரு 1/4 மணி நேரம் ஆகும் இது கிண்டுறதுக்கு. ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரத்துக்குள்ளே எடுத்துடலாம். இதை நம்ம லோ ஃப்ளேமில் வைக்காமல் மீடியமில் வச்சு நம்ம வந்து இது பண்ணிக்கிறோம். பால் நல்லா சூடானோன்னா மீடியமில் வச்சுட்டு நம்ம பண்ணோம்னா அந்த பாருங்கள் அப்படி பபிள்ஸ் வரும். இப்போ பபிள்ஸ் வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு கட்டி பிடிக்காது இனிமேல். இப்போ நான் அதை எடுத்து வச்சுட்டேன், ஆற வச்சுட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஸ்ட்ராபெர்ரி தான் எடுத்திருக்கேன். அது ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததுனால அப்படி இருக்குது. ஸ்ட்ராபெரியை வந்து நல்லா மசிச்சு விட்டு வச்சுருக்கேன். இப்போ இதுவும் ஆறிடுச்சு. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவோட பால் சேர்த்தது ஆறிடுச்சு. இப்போ வந்து அதில் வந்து இந்த ஸ்ட்ராபெர்ரி ஜூஸை வந்து அதில் ஊற்ற போகிறோம். நம்ம வடிகட்டாமல் நான் அப்படியே ஊற்றுறேன். நீங்கள் வேணால் நல்லா வடிகட்டிட்டு மிக்சியில் அடிச்சுட்டு கூட ஊற்றிக்கலாம். நான் அப்படியே கிடக்குமே அதில் பீஸ் பீஸாக கிடந்தா நல்லாயிருக்கும்னு அப்படியே போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் அதை ஊற்றிட்டேன். இப்போ வந்து நான் அதை வந்து ஃபஸ்ட்டு கலந்துக்கிறேன். ஒரு கலந்து கலந்து வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், ஸ்ட்ராபெர்ரி ஸ்மெல் சூப்பராக வருது. நல்லா அருமையாக இருக்கும். இந்த ஐஸ்கிரீம் வந்து ஸ்ட்ராபெர்ரி ஃப்ளேவரில் சூப்பராக இருக்க போகுது. இப்போ பாருங்கள், நான் கலந்துட்டேன் இதை. இது நம்ம கலருக்காக ஃபுட் கலர் வேணால் ஸ்ட்ராபெர்ரி எசன்ஸ் வேணால் ஊற்றிக்கலாம். நம்ம கலருக்காக நான் கொஞ்சமாக லைட்டாக தான் ஊற்ற போகிறேன். இப்போ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இதை கலந்து வச்சுட்டு நான் வந்து இப்போ மில்க்கு ஃப்ரெஷ் க்ரீம் தான் எடுத்திருக்கேன். மில்கி மிஸ்ட் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து ஒரு 200 டப்பாவால் ஒரு டப்பா ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நம்ம பால் பவுட்ரும் போட்டுக்கலாம். இது 200-300 கிராம் கூட நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் வந்து நல்லா அந்த ஃப்ரெஷ் க்ரீமை வந்து நல்லா அடிச்சுக்க போகிறேன் பாருங்கள். நல்லா ஃப்ளஃபியாக வர மாதிரி நல்லா அடித்து எடுத்து அதை வச்சுக்கிறேன். இப்போ வச்சுட்டு அடுத்ததை பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த ஸ்ட்ராபெர்ரி எசன்ஸ் மட்டும் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். கலருக்காக வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நான் அடித்து வச்ச அந்த ஃப்ரெஷ் க்ரீமையும் அதில் ஊற்றிட்டேன். இப்போ சேர்த்துட்டேன் பாருங்கள். இப்போ அந்த ஃப்ரெஷ் க்ரீமை சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அடிக்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கலர் அதில் ஊற்றிருக்கேன். அந்த கலரோடு சேர்ந்து இப்போ நான் அடிக்கும்போது பார்த்திங்கன்னா எப்படி வருது பாருங்கள். கலர் வேணால் நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுன்னா பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா அடிச்சுட்டு இப்போ வந்து ஒரு 2 மணி நேரம் ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். அது வரைக்கும் அடித்து எடுத்துடுறேன் பாருங்கள். நல்லா ஒரு ஸ்மூத்தாக நல்லா அடிக்க போகிறேன். நல்லா விட்டு விட்டு அடிங்க, அப்போ தான் வந்து ஹீட் ஆகாமல் இருக்கும். வேணால் ஐஸ் க்யூப் அடியில் தட்டுக்கு அடியில் வச்சுட்டு அது மேலே கூட வச்சு அடிச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் நல்லா அடிச்சிட்டேன் பாருங்கள் இது எல்லாத்தையும். இப்போ வந்து நான் வந்து ஒரு பேப்பர் போட்டு ரேப் பண்ணுற பேப்பர் போட்டு அதில் வந்து ரேப் பண்ணி ஃப்ரீசரில் ஒரு 2 நிமிஷம் வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் அடித்து வச்ச இந்த பாலை வந்து நான் வந்து க்ரீமோடு சேர்ந்த பால் இது கார்ன்ஃப்ளவர் எல்லாம் சேர்த்து இப்போ ரேப் பண்ண போகிறேன். பேப்பர் போட்டுட்டு நீங்கள் அலுமினியம் ஃபாயில் இருந்தால் கூட போட்டுக்கலாம். அதில் வந்து கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம இது மாதிரி பண்ணுறது. டைரெக்டாக வச்சோம்னா கிறிஸ்டல் ஆகிடுச்சுன்னா ஐஸ் இது ஐஸ்கிரீம் வராது. அதுக்காக இதை பண்ணுறோம். இப்போ நான் வந்து இதை நல்லா இழுத்து ஒட்டிட்டு அது பேப்பரை கட் பண்ணிக்கிறேன். வேணுங்கிற அளவு வச்சுட்டு இப்போ நான் ஃப்ரீசரில் 2 மணி நேரம் வைக்க போகிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலரே சூப்பராக இருக்குது, ஸ்ட்ராபெர்ரி ஐஸ்கிரீம் கலர். இப்போ நான் ஃப்ரிட்ஜிலேருந்து 2 மணி நேரம் சென்று ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ திரும்ப நம்ம வந்து இதை அடிக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம அடித்தோம்னாக்கா நல்லா மறுபடியும் அடித்தாக்கா ஃப்ளஃபி ஆகிடும். திரும்ப அடிச்சுட்டு ஒரு 8 மணி நேரம் செட் பண்ணி வைக்கணும் நம்ம ஃப்ரீசரில். அவ்வளோதான். வச்சோம்னா ஐஸ்கிரீம் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா அடிச்சுக்கிட்டே இருக்கேன். மேலே வந்து நம்ம வந்து நட்ஸு எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் நட்ஸ் எல்லாம் போடாமல் சும்மா வச்சுருக்கேன். மேலே அப்புறமா தூவிக்கலான்ட்டு. நம்மளுக்கு பிடிச்சதுமான பிஸ்தா, பாதாம் எது வேணாலும் நம்ம கட் பண்ணி பீஸை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் 8 மணி நேரம் கழித்து எடுத்துகிட்டேன். இந்த ஐஸ்கிரீம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எடுக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக வருது பார்த்திங்களா? எவ்வளோ சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்குது பாருங்கள் ஐஸ்கிரீம். இதேமாதிரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஹைஜீனிக்காகவும் இருக்கும். வீட்டிலே நம்ம செஞ்சு கொடுக்கறதுனால எந்த வித பயமும் இல்லாமல் நம்ம சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.